நடிகை பானுப்பிரியா ஓர் இந்திய நடிகை ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சில இந்தி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். பானுப்பிரியா அவர்கள் பிறப்பு ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அவர் பிறந்த இடம் ஆந்திர பிரதேசம். அவர் கணவர் பெயர் ஆதர்ஷ் கௌசல். நடிகை பானுப்பிரியா அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ராஜமுந்திரியில் ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. இவர் இளமை காலம் முதல் சென்னையில் வசித்து வருகிறார். இவருடைய தங்கை நிசாந்தி சாந்தி பிரியா என அறியப்பட்ட இவர் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். நிசாந்தி எங்க ஊரு பாட்டுக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மூலமாக பிரபலமானார். நிசாந்தி ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொலைக்காட்சி தொடரான ஆரியமானிலும் நடித்தார். பானுப்பிரியாவின் மற்றொரு தங்கையான ஜோதி பிரியாவும் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்துள்ளார். பானுப்பிரியா பல மொழிகளில் சுமார் நூற்றி பதினோரு இதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் தெலுங்கில் ஐம்பத்தைந்து திரைப்படங்களில், தமிழில் நாற்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில், பதினாலு இந்தி திரைப்படங்களும், சில மலையாள திரைப்படங்களிலும், கன்னட திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவர் தன்னுடைய பதினேழாவது வயதில் நடிக்க ஆரம்பித்தார். இவருடைய முதல் தமிழ் திரைப்படம் மெல்ல பேசுங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியானது. தெலுங்கில் இவர் நடித்த முதல் திரைப்படம் சித்தாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. பரதநாட்டியத்தில் சிறந்து விளங்கியதால் பெரும்பாலான இவரது திரைப்படங்களில் நடமாடும் காத்திரமாகவே அமைந்தது. இவருடைய நடிப்பும் நடனமும் சக கலைஞரால் பாராட்டப்பட்டது. இவர் தற்போது பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வருகிறார். இவர் தன்னுடைய கண்களால் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிறந்து விளங்கினார். அதன் காரணமாக இவருடைய ஐடெக்ஸ் விளம்பரமானது மிகவும் பிரபலமானது. பானுப்பிரியா அவர்கள் அமெரிக்காவை சேர்ந்த விருது பெற்ற புகைப்பட கலைஞரும் பிரபல பரதநாட்டிய கலைஞருமான சுமதி கௌசலின் மகனான ஆதர்ஷ் கௌசல் என்பவரை பானுப்பிரியா திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார். தற்போது சென்னையில் வசித்து வருகின்றனர். பானுப்பிரியா அவர்கள் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மெல்ல பேசுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆறாரோ ஆரிராரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கோபுர வாசலிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சத்திரியன். பானுப்பிரியா வாங்கிய விருதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடத்திற்கான சுவர்ண கமலம் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான நந்தி விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடத்திற்கான சுவர்ண கமலம் திரைப்படத்திற்காக ஃபிலிம்ஃபேர் விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடத்திற்கான ஆறாரோ ஆரிராரோ திரைப்படத்திற்காக தமிழ்நாடு மாநில அரசின் சிறப்பு விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடத்திற்கான அழகன் திரைப்படத்திற்காக தமிழ்நாடு மாநில அரசின் சிறப்பு விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடத்திற்கான பெத்தராயுடு திரைப்படத்திற்காக சினிமா எக்ஸ்பிரஸ் விருது பெற்றார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருடத்திற்கான லஹரி லரி அரிகலா திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான நந்தி விருது பெற்றார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வருடத்திற்கான சத்ரபதி திரைப்படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான நந்தி விருதும் பெற்றார்.